அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் விடை குறிப்பு பார்க்கலாம். 2025இல் நடைபெற்றது. 1 கெல்வின், 2 வெற்றிடக் குடுவை, 3 உலர்ந்த காற்று, 4 திடப்பொருளில், 5 7, 6 சுற்றுச்சூழல், 7 நுண்ணுயிரிகள், 8 கார்பன், 9 பிசிகல்ச்சர், 10 ஹோல்ஸ்டீன் பிரீசன். அதுக்கு அடுத்த கேள்வி, சரியான ஒன்றை தேர்ந்தெடு. இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னா கருத்தும் காரணமும் சரி, கருத்துக்கான காரணம் சரியானது. 12வது கேள்வி, கோடை காலங்களில் மக்கள் ஏன் வெள்ளை நிற ஆடை அணிவதை விரும்புகிறார்கள்? வெள்ளை நிற ஆடைகள் வெப்ப பிரதிபலிப்பான்கள், வெப்பத்தை உள்ளே அனுமதிக்காது. அது 2 பாயிண்ட் எழுதணும். அடுத்து இரும்பு மற்றும் நீர் இவற்றின் வழியாக ஒளி வேகமாக செல்லும், காரணம் கூறுக. இரும்புல தான் வேகமாக செல்லும், காரணம் திடப்பொருளில் ஒளியின் வேகம் திரவத்தை விட அதிகம் அப்படின்னு எழுதணும். அடுத்து வேறுபடுத்துக கிராஃபைட் மற்றும் வைரம். இதுதான் அதற்கான ஆன்சர். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. கடினமானது, மிருதுவானது, நான்முகி அலகுகள், முப்பரிமாணம், அறுங்கோண அலகுகள், தள அடுக்குகளில் அமைந்துள்ளது, 4 சகப்பிணைப்பு, 3 சகப்பிணைப்பு. அதுக்கு அடுத்த கேள்வி, கார்பன் தேதியியல் என்றால் என்ன? இது C14 ஐசோடோப்பை பயன்படுத்தி புதைப்படிவ மரங்கள் அல்லது விலங்குகளின் வயதை தீர்மானிக்க உதவும் முறையாகும். அதுக்கு அடுத்த கேள்வி, குயினைன் மருந்து டேஷிலிருந்து பெறப்படுகிறது. சிங்கோனா. டேஷ் தேனை பதப்படுத்துகிறது ஃபார்மிக் அமிலம். சரியா தவறா? மைக்கோரைசா ஒரு பாசி, தவறு, ஒரு பூஞ்சை. பால் கொடுக்கும் விலங்குகள் விவசாயம் மற்றும் போக்குவரத்துக்கு பயன்படுகிறது, தவறு, போக்குவரத்துக்கு பயன்படுவதில்லை. அதுக்கு அடுத்த கேள்வி, வெப்ப கடத்தல் என்றால் என்ன? அதிக வெப்பநிலை உள்ள ஒரு பொருளிலிருந்து குறைவான ஒரு வெப்பநிலை உள்ள ஒரு பொருளுக்கு மூலக்கூறுகளின் இயக்கமின்றி வெப்பம் பரவும் நிகழ்வு. மண்பானையில் வைத்திருக்கும் தண்ணீர் எப்போதும் குளிராக இருப்பது ஏன்? மண்பானையில் உள்ள சிறு துளைகள் வழியாக நீர் ஆவியாகுவதால் மண்பானையில் உள்ள நீர் குளிர்ச்சியாக உள்ளதுன்னு எழுதணும். அடுத்து மீயொலியின் பயன்கள் ஏதேனும் நான்கினை எழுதுக. இதான் அதற்கான ஆன்சர். மீயொலியின் பயன்பாடுகள்: தூய்மையாக்கும் தொழில்நுட்பம், வெடிப்பு மற்றும் குறை, உலோகப்பட்டைகளின் வெடிப்பு மற்றும் குறைகளை மீயொலி அலைகளை கண்டறியலாம். இதயத்தின் பல்வேறு பகுதி எதிரொலிக்கப்பட்டு இதயத்தின் பிம்பத்தை ஏற்படுத்துகின்றன. அடுத்து இந்த இசிஜி எடுக்க பயன்படுது. இந்த மாதிரி ஒரு 4 பாயிண்ட்டு எழுதணும். அதுக்கடுத்து C2H6O இன் மாற்றியங்களை எழுதுக. அதுக்கான ஆன்சர் கொடுத்துருக்கேன், பார்த்துங்க. பொறுத்துக. காய்ச்சல் நிவாரணி, காய்ச்சல் அரிப்பை தடுத்தல், மின்முலாம் பூசுதல், ஹைப்பர் தைராய்டிசம், அயோடின் 131, நானோ துகள்கள், பெரிய மேற்பரப்பு பகுதி, நானோ ரோபாட்டிக்ஸ், புற்று நோய் செல்களை கண்டறிதல். அடுத்து 22வது கேள்வி, தேனின் மருத்துவ முக்கியத்துவத்தை பட்டியலிடுக. இதான் அதற்கான ஆன்சர். தேனின் மருத்துவ பயன்கள். தேன் புரைத்தடுப்பானாக பயன்படுகிறது. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறது. ஆயுர்வேதம் மற்றும் யுனானி மருத்துவத்தில் பயன்படுகிறது. இருமல், சளி, காய்ச்சல் போன்ற தொண்டை வறட்சி நீக்க பயன்படுகிறது மற்றும் நாக்கு, வயிறு மற்றும் குடற்புண்களை குணப்படுத்த உதவுகிறது போன்ற ஏதேனும் ஒரு 4 குறிப்புகளை எழுதணும். அதுக்கு அடுத்த கேள்வி, அன்றாட வாழ்வில் வெப்பச்சலனம் பற்றி விளக்குக. டீட்டெயில் கொஸ்டின் 7 மார்க்கு. இதில் சூடான காற்று பலூன்கள், அதுக்கப்புறம் நிலக்காற்றும் கடல் காற்றும் அது எழுதணும், அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் காற்றோட்டம், அப்புறம் புகைப்போக்கிகள் பற்றி எழுதணும். அடுத்த கேள்வி, ஆபத்தான 3 ரெசின் குறியீடுகள். பாலிஸ்டைரின் நெகிழிகள் PS, அடுத்து PC polycarbonate நெகிழிகள், அதுக்கப்புறம் ABS. இதில் எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டு எழுதணும். கடைசி கேள்வி, மீன் வளர்ப்பு குளங்களின் வகைகளை விவரி. இதுதான் அதற்கான ஆன்சர். இனப்பெருக்க குளம், அடுத்து குஞ்சு பொரிக்கும் குழிகள், நாற்றாங்கால் குளங்கள், வளர்க்கும் குளங்கள், இருப்பு குளங்கள், கடைசியாக இருப்பு குளம். இதுதான் இந்த 2025 நடைபெற்ற விடை குறிப்பு. இது போன்ற அறிவியல் விடை குறிப்புகளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.